என்னோட நேம் தினேஷ்குமார். நான் நான் வந்து சூடவம் சென்டர்லேருந்து வரேன். சூடவம் சென்டர்லேருந்து வரேன். இப்போ வந்து நீங்கள் வந்து எல்லாரும் வந்து ஒரு சத்குரா நினைக்க சொன்னீங்க, அப்படிதான் எல்லாத்தையும் வந்து சத்குரா நினைச்சு கும்பிட சொன்னீங்க. ஆனால் வந்து எங்கள் ஊரும் நிறைய மக்கள் வந்து குடிச்சிக்கிட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட என்ன, நம்ம இது வந்து ஒரு தொடக்கத்திலே வந்து நம்ம நிறுத்துறதுக்கு வந்து ஒரு சான்ஸ் என்னன்னா, நம்ம எல்லா ஸ்கூல்லேயும் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி isha எல்லாம் ஒரு yoga கிளாஸ் வந்து நம்ம வந்து ஒரு கிளாஸாட்டு வந்து வச்சா நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கும். அது என்னோட உங்களுக்கு எப்படி?
நான் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன். உட்கார். நீ குடிக்க வேண்டாம், நீ இது பண்ண வேண்டாம், நான் அது பண்ண வேண்டாம், நான் எல்லாம் சொல்ல மாட்டேன். இவ்வளோதான். இந்த உயிர் முழுமையாக வளர்றதுக்கு எது எது தேவையோ அதெல்லாம் பண்ணிக்கும். வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறது உன் புத்தி செயல்படுறதுக்கு அனுமதி கொடுத்தா தானாகவே அதெல்லாம் நின்றுடும். வளர்ச்சிக்கு எது எது தடையாக இருக்குதோ அதெல்லாமே. இதனால இப்போது நீங்கள் ஒரு சின்ன செடி வீட்டில் வைங்க, இப்படியே வளருது, நல்லா அதுக்கு உரம் கொடுத்தீங்கன்னா இப்படி வளருது. தடை வந்துடுச்சுன்னா ஜன்னல்லேருந்து இப்படி வெளியே போய்க்குது, அங்கே ஒரு தடை வளர்ச்சி இப்படி போய்க்குது, எங்கேயோ போய் வெளிச்சம் எங்கே இருக்குதோ அங்கே தேடுதா இல்லையா? இதெல்லாம் பண்ணணும்னா அதுக்கு போதனை கொடுக்கணுமா இல்லை சத்தம் கொடுக்கணுமா? ஆ, வளர்ச்சிக்கு தேவையான சத்தம் கொடுத்தா அது வளர்ந்து அதில் மலர், அதில் காய், அதில் பூவை எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உட்காந்து போதனை கொடுத்தா நல்லா பூவை கொடுக்கணுமா? நீனு நல்ல வாசனையாக இருக்கணும், அசிங்கம் பண்ணக்கூடாது. போதனை தேவையான்னு கேட்குது. வளர்ச்சி தானே தேவை. வளர்ச்சிக்கு என்ன உதவியோ அது பண்ணிக்கலாம். போதனை சொல்லியாச்சு, ஒன்றும் வேலை பண்ணலையே. ம், போதனை எவ்வளவோ சொல்லியாச்சு, வேலை பண்ணிடுச்சியா? போதனை பண்ணுற ஆளை நேர் நேர்மையாக இல்லை. உண்மைதானே? நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக இருக்கீங்களா? ஆ, ஹண்ட்ரட் பர்சன்டா நீங்கள் எல்லாம் கரெக்டாக? இதுதான் ரொம்ப பிரச்சனை இது. வீட்டில் யார் நான் நூறு பர்சன்ட் நேர்ம நேர்மையாக இருக்கிறேன்னு நினச்சிக்கிறாங்களோ அவர் கூட வாழவே முடியாது.
உண்மைதானே? யார் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கிறேன்னு நினச்சிக்கிறாங்களோ அவர் கூட வாழ முடியுமா? இருக்கவே முடியாது. அப்படி வேண்டாம். எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க, அவருக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கை புரிஞ்சிருக்குதோ அந்த அளவுக்கு தான் இருக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு இதான் தெரியும், அவன் குடிச்சுக்கிறான். அவன் இப்போ குடிக்க வேண்டாம் குடிக்க வேண்டாம் போதனை பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவனுக்கு இப்போ இருக்க நிலை தாண்டி வளர்றதுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு உருவாக்குனீங்கன்னா, இப்போது கிராமோத்சவம் நடக்க போகுது நாலாம் தேதி. இதில் எவ்வளோ பேர் இளைஞர் நாளைக்கு ஜெயிக்கணும், நாலாம் தேதி ஜெயிக்கணும், குடிச்சிக்க போகிறாங்களா? தொடமாட்டாங்க. இப்போ என்னத்துக்கு டோர்னமெண்ட் ஜெயிக்கணும் இப்போ, அவ்வளோதானே. இன்னொரு வாய்ப்பு கொடுக்காம இது பண்ண வேண்டாம், அது பண்ண வேண்டாம், அது பண்ண வேண்டாம், இது பண்ண வேண்டாம்னு தடுத்த முடியுமா? ஒன்றும் இல்லை, பண்ணிக்குவாங்க. இது பண்ண வேண்டாம், அது பண்ண வேண்டாம் தேவையில்லை. ஒரு முழு உயிராக வாழ்கிறதுக்கு தேவையான வாய்ப்பு நம்ம சமூகத்தில் உருவாக்கணும் தானே எல்லா இடத்துல. நாம் ம் இளைஞருக்கு இன்னொருத்தருக்கு எல்லாருக்கு முழுமையாக வாழ்கிறதுக்கு அவருடைய உயிர் சக்தி அவரை செலவு பண்ணுறதுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு உருவாக்கணும் தானே. நீங்கள் போதனை கொடுக்குற பதிலாக ஒரு யோகசாலா, ஒரு ஜிம்னாசியமோ, ஒரு வாலிபால் கோர்ட்டு ஆரம்பிங்க உங்கள் ஊரில். பாருங்கள், நிறைய பேர் விட்டுடுவாங்க குடிக்கிறது. வேறு ஒன்றும் தெரியல, இருக்கிறதுல இப்போது எல்லாத்துக்கும் நல்லா இருக்கிறது இதே தான் நல்லா இருக்குது. அவனுக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொன்னால் அவனை விட்டுடுவானா? அதுக்கு மேலே நல்லா இருக்கிறது ஏதோ ஒன்று காட்டினா தானே விடுவான். அதுக்கு மேலே நல்லா இருக்கிறது ஒன்று காட்டணும். ஆரம்பத்தில் வெளியாட்டம் இல்லை வியாயாமம், என்ன வாட்ஸ் எக்ஸசைஸ், வியாயாமமா, உடல் பயிற்சி ஏதோ ஒன்று பண்ணால் கொஞ்சம் இப்படி பார்த்தா அதுக்கப்புறம் இது பண்ணக்கணும்னு ஆர்வம் வராது, இப்படி இப்படி காட்டினா. ஆமாம், அதுக்கப்புறம் வேணால் தியானம் சொல்லிக் கொடுங்க. கண்ணு மூடினாலே போதை வந்த மாதிரி இருந்தால் அவன் எதுக்கு போய் குடிச்சுக்கிறான்?